வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். இடைநிறுத்தப்பட்டுள்ள நிவாரண திட்டங்களுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு அனுமதி. அதிகரித்த மின் கட்டணத்தை செலுத்திய புதிய விதிமுறை. பேருந்து நடத்துனர்களின் விதிமீறல் தொடர்பில் முறைப்பாடளிக்க விசேட இலக்கம். டிஜிட்டல் மயமாக்கலை நோக்கி செல்ல வேண்டியது அவசியம். அசூசா குபேடா வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். பேருந்து பயணிகளிடம் கட்டணம் அறவிட்ட பின்னர் அதற்கான பயணச்சீட்டையும் மிகுதி பணத்தையும் வழங்காத நடத்துனர்கள் தொடர்பில் முறைப்பாடு அளிக்க முடியும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. பத்தொன்பது ஐம்பத்தி ஐந்து என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு குறித்த முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும் என அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. சங்க சின்னம் தனியொரு கட்சியின் சின்னமாக மாறியுள்ளது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஊடக அறிக்கையொன்றினை வெளியிட்டு இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளது. தங்களது தரப்பு ஏலவே கூறியதை போன்று சங்கு சின்னம் தனியொரு கட்சியின் சின்னமாக மாறியுள்ளது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளர் கனகரத்தினம் சுகாஸ் குற்றம் சுமத்தியுள்ளார். சங்கு சின்னம் அரசியல் பேதங்களை கடந்த பொது சின்னமாக இருக்கும் என கடந்த காலத்தில் வழங்கப்பட்ட வாக்குறுதி காற்றில் பறந்துவிட்டதாகவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தமது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. இடைநிறுத்தப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெரும்போகத்திற்கான உரம் வழங்குதல் மற்றும் மீனவர்களுக்கான நிவாரண திட்டங்களுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளது. செப்டம்பர் மாத நிலுவைத் தொகையுடன் அக்டோபர் மாதத்தில் அதிகரிக்கப்பட்ட ஓய்வூதியத்தை வழங்குவது தொடர்பில் ஆட்சேபனை இல்லை என ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி வேலை திட்டத்தின் வதிவிட பிரதிநிதி அசோசா குபோடாவுக்கும் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவுக்கும் இடையிலான சந்திப்பொன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி வேலை திட்டத்தின் ஊடாக இலங்கைக்குள் செயற்படுத்தப்படும் அபிவிருத்தி திட்டங்களை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்வது மற்றும் இலங்கைக்கு ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி வேலை திட்டத்திற்கும் இடையிலான ஒத்துழைப்பு வேலை திட்டம் என்பவன குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கையின் புதிய அபிவிருத்தி வேலை திட்டங்களுக்கான ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி வேலை திட்டத்தின் ஆர்வம் தொடர்பிலும் அதன் வதிவிட பிரதிநிதி இதன்போது ஜனாதிபதியின் செயலாளருக்கு தெளிவுபடுத்தியுள்ளார். அரசு சேவையின் வெளிப்படை தன்மை மற்றும் வினைத்திறனை உறுதிப்படுத்துவதற்காக விரைவில் டிஜிட்டல் மயமாக்கலை நோக்கி செல்ல வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி வேலை திட்டத்தின் வதிவிட பிரதிநிதி அசூசா குபோடா இதன்போது வலியுறுத்தியுள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். மின்சார சபை அலுவலகத்தில் நேரடியாக மின் கட்டணம் செலுத்த பொதுமக்களுக்கு புதிய நிபந்தனை விதித்த தமிழ்நாடு மின்சார சபை அறிவித்துள்ளது. ரூபாய் நாலாயிரத்திற்கும் அதிகமான மின் கட்டணத்தை மின்சார சபை அலுவலகத்தில் இனி நேரடியாக செலுத்த முடியாது என்றும், ரூபாய் நாலாயிரத்திற்கும் அதிகமான மின் கட்டணத்தை இனி இணையத்தில் மூலமாக மட்டுமே செலுத்த முடியும் என்றும் மின்சார சபை தெரிவித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் இனிவரும் மாதங்களில் ரூபாய் மூவாயிரம், ரூபாய் இரண்டாயிரம் என மின்சார சபை அலுவலகத்தில் செலுத்துவதற்கான அதிகபட்ச தொகை படிப்படியாக குறைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.